இது வந்து போஜராஜநகர் சுரங்கப்பாதைன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் வந்து கிடப்பில் கிடந்தது.
இந்த சுரங்கப்பாதை வந்து அப்பயே கட்ட வேண்டியது.
இப்போ ட்ரெயின் அடியில் பூந்து போவாங்க மக்கள்லாம், கஷ்டமா இருக்கும், சிரமம் மாட்டிப்பாங்க, வெயிலே மாட்டிப்பாங்க, நிறைய கண்ணு பார்த்துருவோம்.
இந்த பாலத்தால தான் இன்னைக்கு பயனே. இன்னைக்கு நீங்க திரும்பி கூட பாருங்க,
பிரசவத்துக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க ஜனங்க.
தெரியாதவன் தான் உரிமையா செய்யல, உரிமையா செய்யல குறை சொல்லுவாங்க.
இன்னைக்கு வந்து எங்க எம்எல்ஏ ஐட்ரீம் மூர்த்தி அவர்களால், உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் திறக்கப்பட்டதான் இந்த சுரங்கப்பாதை.
கிட்டத்தட்ட போஜராஜ நகரில் ஒரு ஐம்பது வருஷமா இருக்கேன் நான். இந்த சுரங்கப்பாதை வந்து அப்பயே கட்ட வேண்டியது. இப்போ திமுக ஆட்சியில் வந்து முயற்சி எடுத்து அவங்க பண்ணதால இப்போ எங்களுடைய ஊர் மக்களுக்கு ரொம்ப பயனாக இருக்குது. அதே மாதிரி பிரசவத்துக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க ஜனங்க. ஒரு எமர்ஜென்சி ஆப்பு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது கூட வண்டி ஆம்புலன்ஸும் வராது. ஸோ ஒரு டெத் ஆயிடுச்சுன்னா கூட அந்த டெத்து போகிறது கூட கஷ்டம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்ட கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருஷம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தோம். இப்போ திமுக ஆட்சி வந்து இப்போ தமிழக முதல்வர் வந்து ஸ்டாலின் வந்து அவர் திறந்து வச்சார், துணை முதல்வர் வந்து அவர் திறந்து வச்சார். எங்கள் ஊருக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு ஊர் இருக்குது. சீனிவாசபுரம், பெஜவாடா லைன், அட்டிங் கிரவுண்டு, போஜராஜ நகர். இந்த நாலு ஊர் சேர்ந்து அந்த நாலு ஊர் சேர்ந்து இந்த சபையை கட்டுறதால திமுக நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம்.
இப்போ இது வந்து போஜராஜநகர் சுரங்கப்பாதைன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் வந்து கிடப்பில் கிடந்தது. அது இப்பதான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து திமுக ஆட்சியில் தான் பண்ணிருக்காங்க. இன்னொன்று, இந்த பாலத்தால தான் இன்னைக்கு பயனே. இன்னைக்கு நீங்க திரும்பி கூட பாருங்க, முன்னாடியெல்லாம் போறதுக்கு வண்டி கிடையாது, திரும்ப அங்கே வர முடியாது. அங்கே வந்து வெயிட் பண்ணோம், அந்த ரயில்வே கேட்ல வெயிட் பண்ணணும். இன்னைக்கு எல்லாம் வெயிட் பண்ணி இன்னைக்கு ஒண்ணுமே கிடையாது. அசால்ட்டா உள்ள போறாங்க, அசால்ட்டா வெளியே வராங்க. பன்னெண்டு வருஷம், பன்னெண்டு இல்ல பதிமூணு பதினாலு வருஷத்துக்கு மேல இது வந்து கிடப்புல போட்ட சுரங்கப்பாதை இது. இன்னைக்கு வந்து எங்க எம்எல்ஏ ஐட்ரீம் மூர்த்தி அவர்களால், உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் திறக்கப்பட்டதான் இந்த சுரங்கப்பாதை.
இந்த இந்த சுரங்கப்பாதை இப்போ தொந்து ஒரு மூணு நாலு அஞ்சு மாசம் ஆகுது. தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சாங்க அந்த சாலை இது சப்வே. இந்த சப்வே இப்போ அடிகள் பார்த்தீங்கன்னா ஏடிஎம் போட்டாங்க, ஆட்சி இதில் பூமி பூஜைலாம் பண்ணாங்க. அது பாதியில நிப்பாட்டிட்டு அந்த ப்ராஜெக்டை விட்டுட்டு போயிட்டாங்க. திரும்ப இவங்க நம்ம திமுக ஆட்சி வந்த பிறகு உடனடியாக துரிதமான நடவடிக்கை எடுத்து உடனடியாக இது வந்து சூப்பராக மக்கள் நிறைய பயன்பாடு. இந்த அதாவது முன்னாடி இந்த கேட்டு போட்டாங்கன்னாலுமே ஜனங்க போகிறது கஷ்டம், ட்ரெயின் அடியில் பூந்து போவாங்க மக்கள்லாம், கஷ்டமா இருக்கும், சிரமம் மாட்டிப்பாங்க, வெயிலே மாட்டிப்பாங்க, நிறைய கண்ணு பார்த்துருவோம். இப்போ இந்த சம்பவத்துக்கு வந்த பிறகு நிறைய மக்கள் நல்லா பயன் இருக்கு. ஸ்கூல் பசங்க போகிறதுக்கு இருக்கு, எல்லாமே நல்ல வசதியாக இருக்கு. வாய்ப்பு நிறைய நலத்திட்டங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. தெரியாதவன் தான் உரிமையா செய்யல, உரிமையா செய்யல குறை சொல்லுவாங்க. ஜெயக்குமார் அஞ்சு வருஷம் அமைச்சர் அது என்ன பண்ணாரு? ஒன்றும் பண்ணல. இந்த போக கூட வர மாட்டாரு. அவர் சும்மா காரை கரடி கை தூக்காரே கும்பிட்டு போறவங்களாம் பண்ணுவார், எதுவும் பண்ண மாட்டார். ஐடிஎம்ஸ் மூர்த்தியில் திமுக ஆட்சி நல்லா பண்றாங்க, அதான் முக்கியம். வேற என்ன சொல்லுங்க, எனக்கு மக்களுக்கு எந்த குறையும் நல்லா தான் இருக்காங்க, சந்தோஷமாக. ட்ரெயின் போக போது வருது, சப்வே ஜனங்க நிற்கிறது வழி இல்லையா, வேற பாருங்க, தண்ணி அடி மட்டும்தான். ஆனால் உள்ள போக முடியாது பெரிய வண்டி இருந்தால. மற்றபடி ஆம்புலன்ஸோ ஆட்டோவோ இல்லை ஸ்கூல் வேணும், கார் எல்லாம் போய் சந்தோஷமா ஜனங்க போயிட்டு தான் வந்துருக்காங்க.